சென்னை உயர் நீதிமன்றம் கள்ளக்குறிச்சி சம்பந்தமாக சிபிஐக்கு உத்தரவிட்டதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அது குறித்து அறிக்கை விட்டிருக்கிறார் முதலே அவர் ஒரு தன்னை அவர் எடுத்த நடவடிக்கை கொடுத்து தன்னையே அவர் பரிசீலித்துக் கொள்ள வேண்டும் பதினெட்டாம் ஆண்டு சென்னை உயர் நீதிமன்றத்தில் நெடுஞ்சாலைத்துறையிலே நாலாயிரத்தி எட்நூறு கோடிக்கு ஊழல் செய்ததற்காக வழக்கு தொடரப்பட்டது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நான் தான் சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கை தொடர்ந்தேன் அந்த வழக்கிலே நாங்கள் சிபிஐ விசாரணை கோரவில்லை ஆனால் நீதிமன்றமே இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது இவ்வளவு பேசுகிற பழனிசாமி நேற்று எதிரான உத்தரவை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திற்கு தமிழக அரசு ஸ்டாலின் போகக்கூடாது என்று மனசாட்சியை அடகு வைத்துவிட்டு நேற்றைய தினம் அவர் அறிக்கை விட்டிருக்கிறார் அவர்தான் முதல் முதலே உச்ச நீதிமன்றத்தை நாடி அவர் மீது சிபிஐ வழக்கு நடத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து வழக்கு தொடர்ந்து தடை பெற்றார் அந்த வழக்கு நடைபெற்றது ரெண்டாயிரத்தி இருபத்தொரு இரண்டுக்கு விசாரணைக்கு வருகிற போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அதன் வழக்கை தொடர்ந்த நானே சிபிஐ விசாரணை தேவையில்லை என்று எடப்பாடி கேட்டதற்கு ஆட்சேபனை இல்லை என்று நாங்கள் சொன்னோம் காரணம் என்னவென்று கேட்டால் சிபிஐ வேண்டுமென்று நாங்கள் எந்த காலத்திலும் கேட்டது கிடையாது என்று சொன்னால் பல காரணங்கள் உண்டு நீங்கள் எல்லாம் மறந்திருக்கக்கூடும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழ்நாட்டிலே திருப்பூருக்கு அருகில் தேர்தல் நேரத்தில் ஐநூற்றி எழுபது கோடி ரூபாய் கண்டெய்னர் லாரியிலே பிடிப்பட்டது அப்பொழுது அதிமுக தான் ஆட்சியில் இருந்தது மறைந்த அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் இருந்தார்கள் அந்த ஐநூற்றி எழுபது கோடி ரூபாய் கட்டுக்கட்டான நோட்டுகள் தேர்தல் அதிகாரிகள் கைப்பற்றி கண்டெய்னர் லாரியிலே வந்தது அது எங்கிருந்து வந்தது கோவை மாவட்டத்திலே இருந்து திருப்பூரிலே ரோட்டிலே கைப்பற்றுகிறார்கள் ஐநூத்தி எழுபது கோடி ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லை ஐநூத்தி எழுபது கோடி இது சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம் திராவிட முன்னேற்ற அந்த வழக்கில் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் உத்தரவு போடப்பட்டது இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிறோம் உங்களை எல்லாம் நான் கேட்கிறேன் சிபிஐ இதுவரையில் அந்த வழக்கை பற்றி ஏதேனும் வழக்கை துவக்கி இருக்கிறதா விசாரணை நடத்தியிருக்கிறதா என்பதை அருள் கூந்த நீங்கள் தான் சம்மந்தப்பட்டவர்களையும் கேட்டு நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றால் சிபிஐ எப்படிப்பட்ட விசாரணை செய்யும் என்பதற்கு இதைவிட எதிர்காட்டு தேவையில்லை ஒரு ரூபா ரெண்டு ரூபாயில் எழுநூ ஐநூற்றி எழுபது கோடி இதுவரையிலே அந்த பணம் யாருக்கு சொந்தம் யாருடைய பணம் என்று கண்டுபிடித்து நாட்டு மக்களுக்கு சிபிஐ சொல்லவில்லை அதற்குரிய எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை இதுதான் சிபிஐனுடைய இன்வெஸ்டிகேஷன் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை ஆனால் எடப்பாடி அவர்கள் கேட்பதைப் போல உச்ச நீதிமன்றத்திற்கு நாங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை என்றாலும் கூட கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை துரிதமாக எடுத்து ஏறத்தாழ ஐம்பத்தேழு மருத்துவர்களை அனுப்பி செங்கற்பட்டு சேலம் காஞ்சிபுரம் போன்ற பல மருத்துவமனைகளிலிருந்து டாக்டர் அனுப்பி அதோடு மட்டுமல்ல கலெக்டர் மாற்றப்பட்டார் எஸ்பி சம சஸ்பெண்ட் செய்யப்பட்டார் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் உடனடியாக கைது செய்யப்பட்டார்கள் ஆக எல்லா விதமான நடவடிக்கையும் அரசு மேற்கொண்டது நேற்றைக்கு தீர்ப்பிலே கூட அந்த தீர்ப்பை பற்றி நான் ஒன்றும் கருத்து சொல்ல விரும்பவில்லை ஆனால் எடப்பாடி அவர்கள் யோகியரை போல அப்பீல் போகக்கூடாது சிபிஐ விசாரணைக்கு தயாராக நான் கேட்கிறேன் இவர் தானே முதன் முதல் ஓடினார் இவருடைய சட்டம் ஒழுங்கை கெட்டுவிட்டது என்று இன்றைக்கு பேசுகிறார் இவருடைய ஆட்சியில் ஒரு வழக்கறிஞர் கொலை செய்யப்பட்டார் என்ற சம்பவத்தை வைத்துக்கொண்டு கொண்டு சட்டம் ஒழுங்கே கெட்டுவிட்டது என்று சொல்கிறார் இவர்கள் ஆட்சியில் நடக்கவில்லையா இதே சென்னையில் ஒரு மத்திய அமைச்சராக இருந்தது தலித் எழுமலை அவருடைய மருமகனே கொலை கொலை செய்யப்பட்டார் அந்த வழக்கில் நேற்று இது இரண்டு நாளுக்கு முன்பு தான் தீர்ப்பு கூட வந்தது நீங்கள் எல்லாம் ஊடகங்களை வெளியிட்டிருக்கிறீர்கள் அது யாருடைய ஆட்சியில் நடந்தது ஆக தனிப்பட்ட கொலைகள் நடப்பதற்கும் சட்டம் ஒழுங்குக்கும் இல்லை என்பதை முதலமைச்சராக இருந்தவர் எடப்பாடி புரிந்து கொள்ள வேண்டும் இப்பொழுது அங்கே ஒசூரிலே வழக்கறிஞர் கொலை செய்யப்பட்டதற்குள்ள தனிப்பட்ட விவகாரம் காதல் விவகாரம் உடனடியாக சம்மந்தப்பட்டவர் கொலை செய்ய செய்தவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அதே போல தஞ்சாவூரிலே ஒரு ஆசிரியர் கொலை செய்யப்பட்டதை எடப்பாடி சொல்கிறார் அதுவும் தனிப்பட்ட தகராறு அதாவது சட்டம் ஒழுங்கு என்பது என்ன என்பதை முதல்ல எடப்பாடி புரிந்து கொள்ள வேண்டும் தூத்துக்குடியில் நடைபெற்றது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பதிமூன்று பேரை சுட்டுக் கொன்றது எடப்பாடி அது என்ன சொன்னார் நான் டிவியிலே பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் என்று சொன்னவர் தானே எடப்பாடி அதே போல இவருடைய முதலமைச்சர் தலைவி இதய தெய்வம் என்று சொல்கிறார்கள் அம்மா அம்மா என்று மூச்சுக்கு முப்பத்தி ரெண்டு தலை சொல்லுகிற இவர்கள் இவருடைய அம்மா கடைசி காலத்தில் வாழ்ந்தது கொடைநாட்டில் தான் ஏறத்தாழ மூன்று ஆண்டு காலம் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதே கொடைநாட்டில் தான் இங்கே கவர்மெண்டே நடத்தி கொண்டிருந்தார் இதெல்லாம் நாட்டு மக்கள் மறந்திருக்க மாட்டார்கள் அதிகாரிகள் எல்லாம் காலையிலே கோயம்புத்தூர் ஃப்ளைட்டில் போவார்கள் கொடைநாட்டில் சந்தித்து விட்டு இரவு வந்து வருவார்கள் ஆக கொடைநாட்டில் உட்கார்ந்து கொண்டு அந்த அம்மையார் வாழ்ந்து அரசியல் கடைசி காலத்திலே இருந்த இடம் கொடைநாடு என்பது எல்லோருக்கும் தெரியும் அதிகாரிகளுக்கும் தெரியும் இருந்து கோட்டைக்கு கோட்டை கொண்டிருந்தவர் தான் அன்றைய முதலமைச்சர் அதிமுக முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அந்த அம்மையார் வாழ்ந்த கொடைநாட்டு வீட்டிய எடப்பாடி முதலமைச்சராக இருக்கிற போது காப்பாற்ற முடிந்ததா அங்கே காவல் இருந்த இருந்த ஓம்பகதூர் என்பவர் கொலை செய்யப்பட்டார் ஐந்து கொலைகள் அங்கே நடந்திருக்கிறது அது தொடர்பாக பல கோடி ரூபாய் கொள்ளையடுத்து கொண்டு போனார்கள் என்று எல்லா விதமான எல்லாம் நடைபெற்றது இவருடைய ஆட்சியில் அதெல்லாம் சட்டம் ஒழுங்குக்கு கெட்டதற்கு ஒரு அடையாளமே தவிர ஸ்டே இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் நடப்பதெல்லாம் சட்டம் ஒழுங்கு என்று பேசுவது எந்த வகையிலும் நியாயமல்ல அதேபோல் இவருடைய ஆட்சியில் எத்தனை ஆசிரியர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் என்பதற்கு என்னிடத்தில் சான்றுகள் இருக்குது கும்பகோணத்தில் தனியார் பள்ளி ஆசிரியை குத்தி கொலை ரெண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர் ரெண்டாம் தேதி பெரம்பலூர் அருகே பட்டம்பகலில் ஆசிரியர் ஆசிரியை வழிமறித்து கத்தியால் கொலை ஆகஸ்ட் பதினாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ராமநாதபுரம் கலெக்டர் அலுவலகத்தில் ஆசிரியை படுகொலை கணவன் கைது டிசம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபது கல்லூசு கல்லூரி ஆசிரியை கழுத்தை அறுத்து தீ வைத்து எரித்து கொலை கோவை ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு கள்ளக்காதல் விவகாரம் காரை ஏற்றி கொலை செய்தது ஏன் கைதான காதலன் பரபரப்பான வாக்கு மூலம் சென்னை மே ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினேழு அரசு பள்ளி முன் ஆசிரியர் படுகொலை தூத்துக்குடி அருகே தூத்துக்குடி அருகே அரசு பள்ளியிலே பணியாற்றுகிற ஆசிரியர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் இது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இப்படி இவருடைய ஆட்சியிலே இவ்வளவு ஆசிரியர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இதெல்லாம் சட்டம் ஒழுங்கு என்று நான் சொல் தனிப்பட்ட புகார்கள் அதேபோல் தான் தஞ்சையிலே நேற்று நடந்தது ஆக இதை வைத்துக்கொண்டு கொண்டு சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்று பேசுவது எந்த வகையிலே எடப்பாடிக்கு நியாயம் என்பதை நீங்கள் தான் எடுத்து சொல்ல வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துறை ஆட்சி பொருள் அது மட்டுமல்ல குற்றங்கள் இன்றைக்கு கொலைகள் குறைந்திருக்கிறது சொல்ல முடியும் ரெண்டாயிரத்தி இருபதுல இவர் ஆட்சியில் இருக்கிற போது ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு கொலைகள் நடந்திருக்கிறது ஆனால் இப்பொழுது அந்த ரிப்போர்ட் கடைசியாக ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரை எத்தனை கொலைகள் நடந்திருக்கிறது என்றால் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கொலைகள் அதோடு மட்டுமல்ல சென்னையிலே ஆணையர் அருண் அவர்கள் பொறுப்பேற்று கொண்ட பிறகு ரவுடிகளை ஒதுப்பதற்காக டிஎஸ்பி ரேங்கில் ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் ஒவ்வொருடைய ஜோனுக்கும் ஒவ்வொரு டிஎஸ்பியை போட்டு ரவுடி எலிமெண்ட்ஸை கண்காணிப்பதற்காக நடவடிக்கைகள் எடுத்து இன்றைக்கு சென்னையை பொறுத்த மட்டிலும் ரவுடிசியம் குறைந்திருக்கிறதா இல்லையா என்பதை நீங்கள் தான் சொல்ல வேண்டும் ஆக இது போன்ற எல்லா நடவடிக்கை எடுக்கிற போது இங்கே ஒரு ஸ்டே இன்சூரன்ஸ் நடப்பதை வைத்துக் கொண்டு சட்டம் ஒழுங்கு கொட்டு கெட்டுவிட்டது என்று சொல்வது எந்த வகையிலும் நியாயமல்ல என்பதை நான் தெரிவித்துக் கொள்ளேன்

அவங்க ஆட்சி விட்டு இறங்குறவர்கள் எடுத்து பார்த்தா ஒரு லட்சம் கலை கொலைன்னு நான் சொல்கிறேன் நான் ஆதாரத்தோடு சொல்லியிருக்கேன் உங்கள் முதல் எல்லாத்தையும் காட்டியிருக்கேனே அவர் கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபதில் ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ரெண்டு இன்று கணக்கு கொடுக்கப்பட்டது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரை எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கலைகள் தான் தொடர்ந்துருக்கு அது மட்டும் இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஆயிரத்தி ஐநூறு அவரோட நூறு குறைஞ்சிருக்கு இப்போ இப்போ நான் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தான் நடந்திருக்குது ஆக குறைந்து கொண்டு வருகிறது ரவுடிசத்தை அதுக்கு இவ்வளோ பேசுகிறார்களே இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்துக்கு பிறகுதான் விக்கிரவாண்டி தேர்தல் நடந்தது விக்கிரவாண்டி தேர்தலுக்கு முன்னால் கள்ளக்குறிச்சி பிரச்சனை மட்டுமல்ல ஒரு வாரத்துக்கு முன்னால் தமிழகத்தையே உருக்கக்கூடிய ஒரு கொலை நடந்தது ஆக்ஸ்தான் கொலை அதை வைத்து பூதாகரமாக பேசினார் அந்த கொலை வழக்கு எப்படி என்ன இன்வெஸ்டிகேட்டி ஆகியிருக்கிறது இருக்கிறது உங்களுக்கு எல்லாரும் தெரியும் பட்டவர்த்தமாக வெளிவருத்தார் இப்போ யாரும் அதை பற்றி பேசுவதே கிடையாது இந்த ரெண்டு பிரச்சனை வைத்து தான் விக்கிரவாண்டி தேர்தலில் பிரச்சாரம் செய்தார் அதிலும் தேர்தலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இந்த ஆம்ஸ்லாம் கொலையை நடந்தது அப்படி இருந்தும் விக்கிரவாண்டியில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கிறது ஆக மக்கள் சரியாக இருக்கிறார்கள் மக்கள் மத்தியிலே தவறான கருத்தை பரப்ப வேண்டும் என்பதற்காக முட்டி போட்டு போட்டு எதோ கர்ண க பல கர்ணங்கள் அடித்து எடப்பாடி செய்ய செய்து பார்க்கிறார் நிச்சயமாக அது எடுபடாது தளபதிக்கு இன்றைக்கு இப்போது கூட ஒரு க கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறார்கள் அந்த கருத்து கணிப்பில் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன் அக்னி நியூஸ் சர்வீஸ் என்று அந்த கருத்து கணிப்பு தான் மகாராஷ்டிரா தேர்தலை பற்றி கூட சொல்லியிருக்கிறது மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று சொல்லியிருக்கிறது ஜார்க்கண்டில் சொல்வது அதே அக்னி தான் ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலே ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்ட் ஆர் சாட்டிஸ்ஃபைட் வித் எம் கே ஸ்டாலின் கவர்மெண்ட் செவன்டீன் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைட் ஆக இந்த கருத்து கணிப்பை வச்சு பார்க்கிற போது எழுபத்தோரு சதவீத மக்கள் இந்த அரசுக்கும் தளபதி மு க ஸ்டாலினுக்கும்

உள்ளபடியே வருத்தத்துக்குரிய ஒன்றுதான் ஆனால் அதை பேசுகிற யோகிதை எடப்பாடி அதாவது வந்து அந்த சம்பவத்தை நாங்கள் வந்து அதை ஊக்குவிக்கலை அதை நியாயப்படுத்தலை அதற்காக கண்டிக்கிறோம் அதற்குரிய எல்லா நடவடிக்கை எடுத்தோம் துணை முதலமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் உடனடியாக போய் பார்த்து ஆறுதல் சொன்னார் டாக்டருக்கு அதே போல் அங்கே இந்த சம்பவங்கள் வந்து தவிர்க்க முடியாது இன்னிவிட்டபிள் ஒரு பெரிய சொசைட்டியில் இதெல்லாம் வந்து நடக்கிறது ஒரு பெரிய கௌ சர்க்காரில் நடக்கிறது தான் ஆனால் இதை வச்சு பெருசாக சுவாதி கொலை நடக்கு நுங்கம்பாங்க ரயில்வே ஸ்டேஷன் பட்டம் பகலில் நடந்த இந்தாச்சு அதில் கைது செய்யப்பட்ட அந்த நபர் ஜெயிலில் செத்தார இவங்க ஆட்சியில் தான் நடந்தது இப்படி நீங்கள் டிக் பண்ணிங்களா ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருக்கும் அதனால் ஒரு ஒரு இன்சிடெண்ட்டை வச்சு அதற்கு லாண்ட் ஆர்டரை கனெக்ட் பண்ணக்கூடாது நீங்கள் ரொம்ப ரேஷனல் கொஸ்டின் கேட்டீங்க சுவாதி கொலைங்க நடந்து ரயில்வே ஸ்டேஷன் உங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் அந்த பையன் கைது செய்யப்பட்டான் அவன் ஜெயிலில் செத்தான் ஜெயிலில் உங்கள் கஸ்டடி லாண்டாட் உங்க கையில் எல்லாம் இருந்து என்னாச்சு ஏன் மறைச்சிங்க பொள்ளாச்சியில் என்னாச்சு பொள்ளாச்சியில் பாலியல் கூட நிகழ்ச்சி இவ்வளோ கேவலமாக இருந்தது அந்த குழந்தைங்களுக்கு கொண்டு போய் படத்தை எடுத்து காட்டி அண்ணா என்னை விட்டுருங்க கதறது அந்த கதற காட்சியெல்லாம் எடப்பாடி ஆட்சியில் நடந்ததா இல்லையா அதான் இந்த லாண்டாடரு நீங்கள் கேட்டதுக்காக நான் சொல்கிறேன்

தவிர்க்கப்பட வேண்டி வந்து விரும்பத்தகாத நிகழ்ச்சி தான் நடந்து விட்டது அதற்காக அரசு நடவடிக்கை எடுத்து நாட்டுக்கு அதே நீதிமன்றம் எங்களை பல பாராட்டு பாராட்டியும் இருக்கிறது சில நீதிபதி அதனால

அந்த மாதிரி சம்பவம் இருந்தால் போட்டு காட்டுவீங்களோ காட்ட மாட்டேங்கு இதாக காட்டிக்கிட்டு இருக்கீங்களா அதாவது அவர்களை விட சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு அதிகம் நீங்கள் ரவுண்டு கிளாக் சுற்றிக்கிட்டு இருக்கிறீங்க இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நடந்தால் நீங்கள் விட்டு வைப்பீங்களா போட்டு போட்டு காட்டிக்கிட்டே இருக்கீங்களா நீங்கள் போட்டு போட்டு காட்டியிருப்பீங்களோ காட்டியிருக்க மாட்டீங்களா அவர் வாய்ப்பு கொடுத்துருந்தா ஒரு பாவம் என்ன பண்ணுது அவர் ட்ரபுளில் இருக்கார் ಅವರು ತನ್ನ ಕಾಪಾತಿಕೊ ಅವರು ನಿಕಾ ಐ ಫೀಲ್ ಪಿಟಿ ಫಾರ್ ಇಂ ದರ್ಷ